Kakki Sattai படத்தின் தலைப்பே படத்திற்கு எதிர்பார்ப்பை கூட்டுகிறதா? முதல் முறையாக சிவகார்த்திகேயன் போலீஸ் கெட்டப்பில் தோன்றியுள்ளார். ஆக்ஷன் இருந்தாலும் வழக்கமான தனது காமெடியிலும் அசத்தியுள்ளார். ட்ரைலர் மற்றும் பாடல்களில் பார்த்தபடியே சிவகார்த்திகேயன் பெயர் மணிமாறன் தான். ஆரம்பத்தில் அமைதியான போலீசாக வந்து காமெடி செய்கிறார். ஒரு கட்டத்தில் அவரின் வாழ்க்கையில் ஏற்படும் திருப்பத்தால் தான் யார் என்பதை நிரூபிக்கும் விதமாக சீரியஸாக களமிறங்குகிறார். உடலுறுப்பு வர்த்தகத்தில் நடக்கும் குற்றத்தை கண்டறிந்து அதை எப்படி முழுவதுமாக அழித்தார் என்பதுதான் மீதி கதை. படத்தின் நடுவில் வழக்கம் போல ஸ்ரீதேவியுடன் ரொமான்ஸ் செய்கிறார். சிவகார்த்திகேயனுக்கு போலீஸ் வேடம் நன்றாக பொருந்தி உள்ளதா? காமெடியிலும் ஆக்ஷனிலும் அசத்தியிருக்கிறார். பிரபு படத்தின் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து மனதில் பதிகிறார். நாயகி ஸ்ரீதிவ்யா படம் முழுவதும் அழகு பதுமையாக வந்து ரசிகர்களை கொள்ளை கொள்கிறார். இமான் அண்ணாச்சியின் ஒன்லைனர் காமெடி ரசிக்க வைக்கிறதா? ஆனால் அவரின் வழக்கமான காமெடி மிஸ்ஸிங். படத்தில் மழையில் வரும் சண்டை பிரமிக்க வைக்கிறதா? அஜித், விஜய், ரஜினி என உச்ச நட்சத்திர ரசிகர்களை கவரும் விதமாக ஆங்காங்கே வசனங்கள் வைத்து கைத்தட்டல் வாங்குகிறார் இயக்குனர். எதிர்நீச்சல் படத்தை போலவே இப்படத்தில் அனைவரையும் கவரும் விதமான காட்சிகளை வடிவமைத்துள்ளார். சுகுமாரின் ஒளிப்பதிவு கலர்ஃபுல்லாக இருக்கிறதா? அனிருத்தின் இசை பாடல்கள் ஏற்கனவே செம ஹிட். பின்னணி இசையிலும் அசத்தியிருக்கிறார். முதல் பாதி காமெடியாகவும் இரண்டாம் பாதி சீரியஸாகவும் செல்கிறது Kakki Sattai.